வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தைச் சார்ந்த நாட்டுப்புறவியலாளர், கிராமிய இசைக்கலைஞர் மற்றும் பேராசிரியர். நாட்டுப்புற பாடல்களை உயிர்ப்பிக்கும் முயற்சியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர் விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன். ராஜபாளையம் சின்ன சுரக்காயம்பட்டி அப்படிங்கிற ஊரில் பிறந்தவங்க. தந்தை பொன்னுசாமி, தாய் மூக்கம்மாள். விஜயலட்சுமி அவங்கள பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய பண்ணையாருக்கு மனைவி மாதிரி ஒரு கெட்டப்பாக இருப்பாங்க. அருமையாக நாட்டுப்புற பாடல்களை பாடக்கூடியவங்க. சரி, இவங்க ஏதோ படிக்காதவங்க, நாட்டுப்புறத்தில் அப்படியே வயல்வெளியில் பாடுறவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. எம்ஏ பட்டதாரியான இவர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கலை வரலாறு அழகியல் நுண்கலைத்துறை நாட்டுப்புற கலை மையத்தின் பேராசிரியராக பணி செய்தவர். இவரது கணவர் நவநீத கிருஷ்ணனும் இதே துறையில் பேராசிரியராக பணி செய்தவர். ரெண்டு பேருமே மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற மாதிரி அருமையான தம்பதிகள். மறைந்து வரக்கூடிய மரபு சார்ந்த நாட்டார் மக்களின் பழமையான இசை, ஆடல், கூத்து இது எல்லாமே கலை வடிவங்களாக கொண்டு வந்து அதை ஆய்வும் செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது முதல் ஆய்வு கட்டுரையாக அதை சமர்ப்பிக்கும் முயற்சியில் இருந்தவர். ஒரே கதையில் பல்வேறு வடிவங்களை தொகுத்து அதை முழுமையாக ஒரு நிகழ்ச்சியாக அளித்தவர். எடுத்துக்காட்டாக இராமாயண ஏற்றப்பாட்டு, தாலாட்டு, பாவைக்கூத்து, இசை நாடகம், கோலாட்டம் அப்படின்னு ஒரே கதையிலேயே பல வடிவங்களை தொகுத்து கிராமிய ராமாயணம் அப்படிங்கிற படைப்பை அரங்கேற்றிய பெருமை விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் அவங்களுக்கே உண்டு. சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் சூழ்நிலை பாரதம் அப்படிங்கிற தெருக்கூத்தை உருவாக்கினாங்க. நீரை சிக்கனமாக பயன்படுத்துகிறத குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பச்சை கோயில் அப்படிங்கிற ஒளிப்பேழையை வெளியிட்டாங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக பல்வேறு கிராம நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு திருவிழாக்கள், வழிபாடுகள், சடங்குகள், நாட்டார் தெய்வங்களின் சிறப்பு அமைப்புகள், பாடல்கள், பழமையான இசைக்கருவிகள், அதே போல் மலைவாழ் மக்களின் வாழ்க்கை முறைகள், இசை குழுக்களின் கலாச்சாரங்கள் இது எல்லாமே ரொம்ப உற்று நோக்கி ஐயாயிரம் ஒலி நாடாக்களும் முந்நூறு காணொளி நாடாக்களையும் பதிவு செஞ்சு பாதுகாத்துட்டும் வராங்க விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் தம்பதிகள். இன்றைக்குமே ரியாலிட்டி ஷோக்களில் இவங்களுடைய ஒன்றாம் படியெடுத்து அப்படிங்கிற ஒரு பாடல் இன்றைக்கு வரைக்குமே ஃபைனலில் பாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. அதே போல் கொலுசு கடை ஓரத்தில் அப்படிங்கிற அந்த பாட்டு பார்த்திங்கன்னா எல்லா கல்லூரி மேடைகள்லேயும் இன்றைக்கு வரைக்குமே ஒலிச்சிட்டு இருக்குது.
தமிழக அரசு இவங்களோட பணிகளை பாராட்டும் விதமாக கலைமாமணி விருது கொடுத்து கௌரவம் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்திய அரசு பத்மஸ்ரீ ஸ்ரீ விருது கொடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த கலைஞர்களை கௌரவம் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே ஒரு கிராமத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சி, கெட்ட நிகழ்ச்சி ஆனாலும் சரி, நல்ல நிகழ்ச்சி ஆனாலும் சரி, அங்கே ஒரு இசை வடிவம் காத்துட்ருக்கும். கல்யாண பாடல்கள் அப்படின்னா சீர் பாடல்கள், அழைப்பு பாடல்கள், முறை செய்யும் பாடல்கள் இதெல்லாம் இருக்கும். அதே போல் ஒரு துக்க நிகழ்வு அப்படின்னா அங்கே ஒரு ஒப்பாரி பாடல் இருக்கும். இசையையும் கிராமத்தையும் எப்பவுமே பிரிக்கவே முடியாது. அப்படி இசையை கிராமத்தோடு, கிராம வாசனையோடு ஒரு ப்ரோக்ராம் இவங்க பண்ணாங்கன்னா போய் ஒரு ஷெட்டு போட்டு மைக்கு பிடிச்செல்லாம் பாட மாட்டாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு ஆலமரத்து அடியில் மக்களோட மக்களாகவே பாடுவாங்க. அதுதான் இவங்களுடைய சிறப்பு. தூர்தர்ஷன் பொதிகையிலலாம் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி ஒரு தீபாவளி பொங்கல்னால் இந்தந்த ப்ரோக்ராம் நமக்கு தெரியுதோ அதுபோல் நைன்டிஸ்லலாம் பார்த்திங்கன்னா எல்லா பொங்கல் தீபாவளிக்கும் இவங்களுடைய சிறப்பு நிகழ்ச்சிகள் பொதிகை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும். சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் தம்பதிகளாக வந்திருந்தாங்க. இவ்வளவு வயதான போதும் கூட அந்த மேடையில் குழந்தைகள் பாடுறதை என்கரேஜ் பண்ணுற விதமாக நவநீதகிருஷ்ணன் அவர்கள் எழுந்து நடனம் ஆட ஆரம்பிச்சிட்டார். அந்த இசை வந்து அவர் அந்த இருக்கையில் உட்கார வைக்கவே செய்யலை. அந்த அளவுக்கு இசை மீது ஆர்வமும் பற்றும் கொண்டவர் நவநீதகிருஷ்ணன். மிகச்சிறந்த கலைஞர்களாக, தமிழை மீட்டெடுக்கும் ஒரு கலைஞர்களாக, கிராமிய இசையை மீட்டெடுக்கும் ஒரு கலைஞர்களாக திரைத்துறையில் பார்த்திங்கன்னா என்எஸ்கே அவர்களும் மதுரம் அவர்களும் தன்னோட நடிப்பு மூலமாக நிறைய விஷயங்களை மக்களுக்கு சொல்லிட்டு போயிருப்பாங்க. மிகச்சிறந்த தம்பதிகளாகவும் ஒரு எடுத்துக்காட்டான தம்பதிகளாகவும் இருந்தாங்க என்எஸ்கே அவர்களும் மதுரம் அவர்களும். அதே போல் விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் தம்பதிகள் பார்த்திங்கன்னா கிராமப்புற இசைக்கும் கலைக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக, கிராமப்புற இசை வேறு, விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணன் வேறு அப்படின்னு பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது இவங்களுடைய சேவை. அம்மா அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். அவருக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும்னு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். அவர்களுக்கு நம்மோட பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.